அமைதியின் தூதனா என்னையே மாற்றுமே.
அமைதியின் தூதனா என்னையே மாற்றுமே.
அன்பனே இறைவனே என்னிலே வாருமே. பகைமை உள்ள இடத்தில் பாசத்தை வளர்க்கவும், வேதனை நிறைந்த மனதில் மன்னிப்பு வழங்கவும், கலக்கம் அடையும் வாழ்வில் நம்பிக்கை ஊட்டவும். தளர்ச்சி ஓங்கும் பொழுது மனத்திடம் தழைக்கவும்,
இருளே சூழும் வேளை
ஒளியை ஏற்றவும், துயரம் வாட்டும் நேரம்
உதயம் காணவும்.
ஆறுதல் அன்பை அளித்து புரிதலை வளர்க்கவும், கொடுப்பதில் நிறைவை கண்டு மன்னித்து வாழவும், தன்னலம் ஒழித்து புதிய உலகம் படைக்கவும். அமைதியின் தூதனா என்னையே மாற்றுமே. தந்தை மகன் தூயாவின் பேராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆமென். ஆன்மாவோடும் இருப்பாராக.
திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். Pope Saint Pius the Fifth மேலும் Saint Mary of the Incarnation என்ற புனிதர்கள் நினைவு கூறப்படுகின்றார்கள். இன்றைய தீம் உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம், உங்களிடம் திரும்பி வருவேன். மேலும் திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். ஆண்டவரே, உம் அன்பர்கள் உமதரசின் மாட்சியை அறிவிப்பார்கள். ஆண்டவரே, உம் அன்பர்கள் உமதரசின் மாட்சியை அறிவிப்பார்கள்.
ஆண்டவரே, நீர் உருவாக்கிய யாவும் உமக்கு நன்றி செலுத்தும். உம்முடைய அன்பர்கள் உம்மை போற்றுவார்கள். அவர்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார்கள். மானிடர்க்கு உம் வல்லமை செயல்களையும் உமது அரசுக்குரிய மாட்சியின் பேரொளியையும் புலப்படுத்துவார்கள். உமது அரசு எல்லா காலங்களிலும் உள்ள அரசு. உமது ஆளுகை தலைமுறை தலைமுறையாக உள்ளது. என் வாய் ஆண்டவரின் புகழை அறிவிப்பதாக. உடல் கொண்ட அனைத்தும் அவரது திருப்பெயரை என்றும் எப்பொழுதும் போற்றுவதாக.
ஆண்டவரே, உம் அன்பர்கள் உமதரசின் மாட்சியை அறிவிப்பார்கள்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. மெசியா பாடுபட்டு இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்து மாட்சிமை அடைய வேண்டும். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கிறேன். நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல. நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம். நான் போகிறேன், பின் உங்களிடம் திரும்பி வருவேன் என்று நான் உங்களிடம் சொன்னதை நீங்கள் கேட்டீர்களே. நீங்கள் என் மீது அன்பு கொண்டிருந்தால் நான் தந்தையிடம் செல்வது பற்றி மகிழ்ச்சி அடைவீர்கள். ஏனெனில் தந்தை என்னை விட பெரியவர்.
இவை நிகழும்போது நீங்கள் நம்புமாறு இப்போதே இவை நிகழும் முன்பே சொல்லிவிட்டேன். இனி நான் உங்களோடு மிகுதியாக பேசப் போவதில்லை. ஏனெனில் இவ்வுலகின் தலைவன் வந்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு என் மேல் அதிகாரம் இல்லை. ஆனால் நான் தந்தை மீது அன்பு கொண்டுள்ளேன் என்பதையும் அவர் எனக்கு கட்டளையிட்டபடி செயல்படுகிறேன் என்பதையும் உலகு தெரிந்து கொள்ள வேண்டும். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
My own peace I give you, a peace which the world cannot give. என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன். நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல. இயேசுவில் அன்பான சகோதர சகோதரி, அன்பான தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, In the cross of Christ, human suffering has been redeemed. கிறிஸ்துவின் சிலுவையில் மனித துன்ப துயரம் மீட்கப்பட்டது. ஆகவே துன்பங்களுக்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது என்றால் அது இயேசுவின் பாடுகளினால், அவருடைய சிலுவை மரணத்தினால். அதுதான் நமக்கு அர்த்தத்தை கொடுக்கிறது. நாமும் கிறிஸ்துவோடு சேர்ந்து துன்பப்படும் பொழுது, மரிக்கும் பொழுது மகிமையாக அவரோடு உயிர்க்கிறோம். The world's approach to peace is avoidance of trouble, a refusal to pay, face unpleasant things. Jesus offers the peace which conquers our fears and anxieties. உலகிற்கு சமாதானம் என்பது தொந்தரவு இல்லாமல் இருப்பது, வேண்டத்தகாதவைகளை சந்திக்காமல் இருப்பது. ஆனால் கிறிஸ்துவின் சமாதானமோ நம் எல்லா பயத்தையும் பதட்டங்களையும் நீக்கி வெற்றி கொள்ளுகிறது. நாம் அனைவரும் இயல்பாக விரும்புவது எனக்கு ஒரு சஞ்சலமும் துன்பமும் துயரமும் வரக்கூடாது என்பதைத்தான் நாம் செபிக்கின்றோம், வேண்டுகின்றோம், விளைகின்றோம். ஆனால் துன்பம் வராமல் இருக்கிறதா? கஷ்டம் இல்லாமல் இருக்கிறதா? நிச்சயமாக ஒவ்வொரு வீட்டிலும் அவரவர்களுக்கு தகுந்தாற்போல் இயேசு யாருக்கு அதிகமாக இந்த வேதனைகளையும் சோதனைகளையும் கொடுக்கிறார் என்றால் தன்னுடைய வலிமையான வீரர்களுக்கு, the strongest soldiers. சிலுவைகள்.
இந்த சிலுவைகளை நாம் சுமந்தாக வேண்டும் தினம் தினம். அவருடைய சீடராக இருக்க வேண்டுமென்றால் தினமும் அவரது சிலுவையை சுமந்து கொண்டு செல்ல வேண்டும். அதில் பதட்டமோ அல்லது எத்தகைய ஒரு விரக்தியோ இல்லாமல் முக மலர்ச்சியுடன் அதை தாங்குவதுதான் உண்மையான ஆன்மீகம். World peace begins in each heart. If the tree is to be green, its individual leaves must be green. உலக அமைதி ஒவ்வொரு இதயத்திலும் ஆரம்பமாகிறது. ஒரு மரம் பசுமையாக இருக்க அதன் ஒவ்வொரு இலையும் பசுமையாக இருக்க வேண்டும். இந்த இதயத்தில் அமைதி வேண்டுமென்றால் எத்தகைய சிறிய ஒரு சலனமோ நம்மை ஆட்கொள்ளக்கூடாது. சலனமற்ற உள்ளம், அது இந்த தாமரை இலை மீது இருக்கின்ற தண்ணீரை போன்று. சூசையப்பருக்கு அந்த உதாரணம் சொல்லப்படும். இல்லற தாமரை இலை மேலே துளி நீராய் இருக்கின்ற புனிதரே என்று அருமையான அந்த பாடல். இல்லறத்தில் இருந்தாலும் அவருடைய ஆன்மீகம் வானை நோக்கி பரன்வசமாக இருந்தார். பரன்வசம், பரவசத்தில் இறைவன் என்னுடைய சிந்தையை ஆட்கொண்டவர் என்கின்ற வகையில் அவ்வாறு ஒவ்வொரு மனித இதயத்திலும் இந்த அமைதிக்கான மூலக்கூறுகள் இருந்தால் அமைதி வெளியே புலப்படும். அந்த அமைதி மக்களுக்கும் அருகில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருப்பவர்களுக்கும் கிடைக்கும். ஒரு அமைதியான உள்ளம் தன் அருகே இருக்கக்கூடிய முதலில் தன்னுடைய குடும்பம், தான் வாழுகின்ற இடம், சூழ்நிலை, இவ்வாறு இதில் அந்த அமைதியை வெளிப்படுத்துகிறது. அதுதான் கிறிஸ்துவுக்கு நாம் பகருகின்ற சான்று. தனி மனிதன் ஒருவன் நிச்சயமாக நலமாயிருந்தால் அது நாட்டிற்கும் உலகிற்கும் நன்மை பயக்கும். தனி மனிதன் ஒருவன் தீமையாக இருந்தால் அது அவனுக்கும் தீமை, நாட்டிற்கும் தீமை. அமைதியை விரும்புகின்ற சமுதாயம் நம்முடைய கிறிஸ்துவ சமுதாயம். ஏனென்றால் அமைதியின் தேவன்தான் நம்முடைய நற்கருணை நாதர். அந்த அமைதியைத்தான் தினம் தினம் திருப்பலியிலே உலகம் தர முடியாத அமைதியை நான் உங்களுக்கு தருகிறேன் என்று கூறுகின்றார். வாழ்வின் வழியோரம் அலைகளானாலும் மனத்தின் ஆழத்தில் மகிழ்ச்சி நிலவட்டும்.
கடற்கரையில் போய் பார்த்தோம் என்றால் கரையிலே அந்த அலைகள் ஆர்ப்பரித்து கொண்டு ஆரவாரம் செய்து கொண்டு ஒரே இரைச்சல் சத்தத்தை கேட்கிறோம். ஆனால் நடுக்கடலுக்கு சென்றால் அங்கு அலைகளும் இல்லை, ஆரவாரமும் இல்லை, எத்தகைய சத்தமும் இல்லை, நிசப்தம் இருக்கும். அதுதான் பூரண அமைதி. The cross brought glory to Jesus and to the Father, and it is our way to glory as well. In the cross of Christ, we find true peace and reconciliation with God, with God and with neighbor என்று சேர்த்துக் கொள்ளலாம். ஆகவே இந்த சிலுவை சின்னம் இயேசுவுக்கும் தந்தைக்கும் மகிமையை பெற்று தந்தது. மகிமை அடைய நமது வழியும் அதுவே. இந்த சிலுவையில் இருக்கக்கூடிய மரச்சட்டங்கள், the vertical tree and the horizontal tree. The vertical tree என்பது கடவுளுக்கும் மக்களுக்கும் இடையே சமாதானம். The horizontal tree என்பது சக மனிதர்களோடு இருக்கின்ற சமாதானம். ஆக இந்த சிலுவை சின்னமே நமக்கு அமைதியை கொடுக்கிறது, வலியுறுத்துகிறது. When I portray Jesus as he who brings peace with God to the hearts of men, people comprehend him. Albert சுச்சருடைய படத்தை பாருங்கள். இவர் ஒரு பெரிய பிரசங்கி, ஒரு பெரிய சோல் வினர், ஆன்மாக்களை அதிகமாக கிறிஸ்துவிடம் ஈர்த்தவர். ஆப்பிரிக்கா நாட்டில் மருத்துவராகவும் அதே சமயத்தில் இயேசுவை போதிப்பவராகவும் விளங்கியவர். ஆகவே மக்களுக்கு சேவை செய்து அந்த சேவையின் வழியாக அமைதியை கொடுத்து கிறிஸ்துவை கொடுத்தவர். இன்று நாமும் நம்முடைய பணிகளிலே இதை தருவதற்கு முயற்சிக்க வேண்டும். மனித இதயத்திற்கு இறை அமைதியை அளிப்பவர் இயேசு என நான் வெளிப்படுத்தும் போது மக்களும் அவரை கண்டுகொள்கின்றனர். ஒருவர் இயேசுவிடம் வர வேண்டுமென்றால் என்னை பார்த்து வர வேண்டும். கல்லூரியில் படிக்கின்ற ஒரு மாணவர் ஒரு பங்கு தந்தையை சந்தித்து, நான் இந்த கோவிலிலே ஞானஸ்நானம் பெற்று கிறிஸ்தவனாக வேண்டும் என்று வெளிப்பங்கிலிருந்து அந்த பங்கிற்கு வந்து பங்கு தந்தையை கேட்டான். பங்கு தந்தை கேட்கிறார், ஏன் உன்னுடைய வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பங்கிற்கு ஏன் போகக்கூடாது, அங்குதான் நீ போக வேண்டும் என்ற பொழுது அந்த பையன் சொன்னான், என்னுடைய வகுப்பிலே பல பங்குகளிலிருந்து வருகின்ற கிறிஸ்துவ மாணவர்களை பார்க்கிறேன். ஆனால் இந்த பங்கிலிருந்து வருகின்ற மாணவர்கள் ஒரு தனித்தன்மை வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள், கிறிஸ்துவ விழுமியங்களை கடைபிடிக்கிறார்கள். நானும் அவர்களைப் போல் இருக்க விரும்புகிறேன். இதுதான் சான்று பகர்தல்.
இயேசுவுக்காக நாம் வாழும் பொழுது பிறரை நாம் ஈர்க்கிறோம், ஈர்க்க வேண்டும். See the spits over my face, which I received from you, to give you back the first gust of life I had blown on your face. See my cheeks, which were slapped, so I could reform your deteriorated aspect according to my new image. See my back, which was lashed to remove the weight of your sins from your shoulders. See my hands so strongly nailed to the cross for you, who in times ago fatally stretched out one of your hands towards the forbidden tree. உனது முகத்தில் நான் ஊதிய முதல் காற்றுக்காக என் முகத்தில் உன் எச்சில். உன் சீரழிவுகளை புதுப்பொலிவாக்கிய எனக்கு என் கன்னத்தில் அறைகள். உன் தோளிலிருந்து பாவச்சுமையை நீக்கிய எனக்கு என் முதுகில் கசையடிகள். விலக்கப்பட்ட கனியை தீண்டிய உன் கையை காத்த எனக்கு என் கைகளில் பலமான ஆணிகள். இத்தகைய பின்னணியில் செபிப்போம், முழந்தாள் இருப்போம். Lord, bless us and keep us. Let your face to shine upon us and be gracious to us. Lord, give us peace, the peace that the world cannot give. ஆண்டவரே, ஆசி வழங்கி எங்களை காத்தருளும். உமது திருமுகத்தை எங்கள் மேல் ஒளிரச் செய்து எங்கள் மீது அருள் பொழியும். ஆண்டவரே, உம் திருமுகத்தை எங்கள் பக்கம் திருப்பி உலகம் தர முடியாத அமைதியை எங்களுக்கு அருளும். உம்முடைய பிரசன்னத்தை தந்து எங்களுக்கு அமைதியை தருகின்றீர். இந்த அமைதியை பெற நாங்கள் தகுதி பெறவும் பெற்ற அமைதியை பிறருடன் பகிரவும் வேண்டிய மன தாராளத்தை, மன துணிவை எங்களுக்கு தாரும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆமென்.
My Let us pray. By the power of this sacrament, Lord, we pray. Lead us always in your love through the example of Saint Marie and uh, Pius the Fifth, and bring to fulfillment the good work you have begun in us until the day of Christ Jesus.
We ask this through Christ our Lord.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேற்று. அல்லேலூயா, அல்லேலூயா.
இறைவா உமக்கு நன்றி. அல்லேலூயா, அல்லேலூயா.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாஸ்டர் திரு இருதயமே,
என்னில் சிநேகமாயிரும். என்னில் இரட்சணியமாயிரும்.
புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் பேர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்களை ரட்சியும்.
எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. தந்தை, மகன், தூயாவின் பேராலே இயேசுக்கே புகழ்.
ஆமென். மரியே வாழ்க.
Good morning and God bless all of you.
Good morning, Father.